Hi friends, welcome to Ranjana's creation. நம்ம இப்போ வந்து குடமிளகா கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலி எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா அதையும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி இதை ஆறட்டும்னு எடுத்து வச்சுட்டு ஒரு அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றி இதில் வந்து வெங்காயம், குடமிளகாய் நல்லா வதக்கிக்கலாம். அது வதக்கி அதையும் எடுத்து வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரியாணியில் போட்டு தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே வெங்காயம்லாம் வதக்கி வச்சுக்கலாம், அதை அரைச்சிக்கலாம். அரைச்சி அதை இதில் ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், அதையும் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா குடமிளகா, அதையும் எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வதக்கினிங்கன்னா நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் இதை இறக்கிடலாம். இது வந்து சப்பாத்தி சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு Ranjana's creation லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.